அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரியது அன்னம். எனவே அஸ்வினி நட்சத்திர நாளை கொண்டு அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதமும் அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. அப்படியிருக்க ஐப்பசி மாத அஸ்வினி நட்சத்திரம் ஏன் அன்னாபிஷேக மகத்துவ நாளாக கொண்டாடி வழிபடப்படுகிறது என்று பலரும் கேட்கலாம். ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பு உண்டு. அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கிறான் என்கிறது புராணம். சந்திரன் அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான தனது நட்சத்திர மனைவியருள் ரோகிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தினான். கூடுதல் பிரியத்துடன் நடந்து கொண்டான். மற்றவர்களிடம் பாரபட்சம் காட்டினான். இவையெல்லாம் மாமனார் தட்சனுக்கு தெரிய வந்தது. ஆத்திரமான மாமனார் சந்திரனின் உடல் தேயட்டும் என்று சாபமிட்டார். சந்திரனுக்கும் ஒவ்வொரு கலையாக தேயத் தொடங்கியது. அவன் மிகவும் வருந்தி கெஞ்சினான். பொலிவையெல்லாம் இழந்து நின்றான். திங்களூரில் சிவபெருமானை பூஜித்து வா, சாப விமோசனம் கிடைக்கும் என்றார் தட்சன். உடனே அவன் திங்களூர் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்தான். கடும் தவம் மேற்கொண்டான். ஆனாலும் அவன் மேனியின் ஒளியானது நாளுக்கு நாள் மங்கத் துவங்கியது. மூன்றே மூன்று கலைகள் மிச்சமிருக்கும்போது சிவபெருமான் அவன் தவத்தில் மகிழ்ந்தார். அவனை மன்னித்தார். முழு நிலவென பிரகாசித்து ஜொலித்துக் கொண்டிருக்கும் சந்திரன் பிறையாக தேய்ந்திருந்தான். அந்த பிறையை தனது தலையில் அணிந்து கொண்டார். கொடுத்த வாக்கை மீறிய அவனுக்கு பதினாறு கலைகளும் கிடைக்க பெற்றாலும் முழுப்பொலிவும் வருடத்தில் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டுமே கிடைக்கும் என்று விவரிக்கிறது புராணம். அது மட்டுமல்ல, அவனது ஒளி தினமும் தேயும், முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது ஒரு சுழற்சியாக இருக்கும் என்று அருளினார் சிவனார். அப்படி சந்திரன் தன் முழு கலைகளையும் மீண்டும் பெற்ற ஐப்பசி அஸ்வினி நட்சத்திர நாளில் பெளர்ணமி நாளில் வரங்களை வழங்கியருளிய சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வதற்கு அரிசி வழங்கினாலும் புண்ணியம், அன்னாபிஷேகத்தை தரிசித்தாலும் புண்ணியம் என்பது ஐதீகம்.